ஐந்தாம் வகுப்பு பாடத்தில் மேகங்களை பற்றி நம்ம படிச்சிருக்கோம். மேகங்களில் நான்கு வகைகள் இருக்குது. அதில் ஒவ்வொரு வகைகளை பற்றி என்னென்னன்றது தெளிவாக நீங்கள் சொல்லணும். ஓகேவா?
Yes teacher.
சொல்லுங்கள் பார்ப்போம்.
இதுதான் திரள் மேகம். திரள் மேகம் இப்படி தான் இருக்கும். திரள் மேகம் வெண்பஞ்சு போல காட்சியளிக்கும். வெப்பசலன மழைப்பொழிவை தருகிறது. இவ்வகையான மேகங்கள் மழைப்பொழிவு, மின்னல், இடி போன்றவற்றோடு தொடர்புடையவையாகும்.
அடுத்தாப்புல சொல்லுப்பா.
இதுதான் படைமேகம். படைமேகம் இப்படிதான் இருக்கும். படைமேகம் சாம்பல் நிற விரிப்பு போன்ற தோற்றத்தை உடையது. இது சிறு தூறல் மழையை தருகிறது.
இதுதான் கீற்று மேகம். கீற்று மேகம் வானத்தில் ஒரு வெள்ளி சாம்பல் நிற மீனை போல் காட்சியளிக்கின்றது. இவ்வகையான மேகம் மழைப்பொழிவை தராது.
இதுதான் கார்மேகம். கார்மேகம் அடர் சாம்பல் நிறத்தில் இருக்கும். இவ்வகையான மேகங்கள் செங்குத்து மேகங்கள் அல்லது மழை மேகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை பலத்த மழையை தருகின்றன.